பொழுது அல்லாஹ் அந்த சோகத்தை என்னவென்று தெரிய விடும் பொழுது பெருமானோட உம்மத்து உண்டான கவலை என்று தெரிந்ததும் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், உங்கள் உம்மத்து மொத்த பேர்கள் நான் சொர்க்கத்துக்கு நுழைய வைப்பேன். அதில் எழுபதினாயிரம் பேர்கள் கேள்வி கணக்கில்லாமல் நான் சொர்க்கத்துக்கு நுழைய வைப்பேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எழுபதினாயிரம் பேர்களை கேள்வி கணக்கில்லாமல் நான் சொர்க்கத்துக்கு நுழைய வைப்பேன். போதாது யா அல்லாஹ், எனக்கு இது போதாது என்று சொன்னதும் அந்த எழுபதினாயிரம் நபர்கள் ஒவ்வொரு நபர்களும் எதில் எழுபதினாயிரம் பேர்கள் அழைத்து செல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுத்த நாயகமே இப்ப பொருந்து கொண்டீர்களா என்று கேட்டான். நான் பொருந்து கொண்டேன் யா அல்லாஹ். வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்தா. இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லும்போது சொல்லுவார்கள், நாம் உங்களுக்கு கொடுப்பதே நீங்க மன நிறைவாக பொருந்திக் கொள்வீர்கள். எழுபதினாயிரம் பேர்கள் கேள்வி கணக்கின்றி சொர்க்கம் நுழைவார்கள். அந்த எழுபதினாயிரங்கள் ஒரு நபர், அவர் எழுபதினாயிரம் பேர்களை கேள்வி கணக்கின்றார் இன்றைய சொர்க்கம் நுழைய வைப்பார்கள். அல்லாஹ் அந்த கூட்டத்தை நம்மளை சேர்த்தல் புரிவானாக. கேள்வி கணக்கின்று அல்லாஹ் நம் நம்மளை சொர்க்கம் நுழைய வைப்பானாக. மாநபியின் கரத்தை பிடித்துக் கொண்டு, பெருமானாருடைய கரத்தை பிடித்துக் கொண்டு, பாதுஷா நாயகத்துடைய கரத்தை பிடித்துக் கொண்டு, ஷேக் அப்பாவுடைய கரத்தை பிடித்துக் கொண்டு சொர்க்கம் நுழையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கு தந்தல் புரிவானாக. அன்புக்குரியவர்களே, அத்தகைய கருணை உள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருமானார் ஹபீபுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.